திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கு சுருக்கமாக சிவஞான சித்தியார் என்ற நூலினை இந்த பதிவிலே காண இருக்கின்றோம். சிவத்துக்கு மேல் தெய்வமில்லை, சித்திக்கு மேல் நூலில்லை என்னும் பழமொழியும் சிவஞான சித்தியாரின் சிறப்பை உணர்த்துகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் பார்விரித்த நூலெல்லாம் பார்த்தறிய சித்தியிலே ஓர் விருத்த பாதி போதும் என்று சிவபகசாரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. பாதி விருத்தத்தால் இப்பார் விருத்தமாக உண்மை சாதித்தார் பொன்னடியை தான் பணிவது என்னாலோ என்று தாயுமான சுவாமிகள் அருளுகின்றார்கள். திராவிட மாபாடிய கர்த்தராகிய ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் இதனை சிவாகமார்த்தங்களுக்கு எல்லாம் உரையாணி என்று போற்றி அருள்கின்றார். சைவ சமயம் முழுமுதற் பொருளை சிவம் எனவும், உயிர்களை பசு எனவும், அறியாமையைச் செய்யும் இருளை பாசம் எனவும் அறுதியிட்டு கூறுகின்றது. சித்தாந்த சைவத்தில் பதி, பசு, பாசம் ஆகிய முப்பொருள்களின் ஆராய்ச்சி செய்யப்படுகின்றது. ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் அருளிச் செய்த சிவஞான போதத்தை நன்கு விரித்து தடை விடைகளால் தெளிவிப்பது சிவஞான சித்தியார் என்னும் இந்த ஞான நூலாகும். இதனை அருளிச் செய்தவர்கள் ஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார். இது சிவஞான போதத்தின் வழிநூல். இது பரபக்கம், சுபக்கம் என்ற இரண்டு பகுதிகளை உடையதாக இருக்கின்றது. பரபக்கம் பிற சமய கொள்கைகளை எடுத்து கூறி அவற்றின் பொருந்தாமையை நன்கு விளக்கி காட்டுகின்றது. சுபக்கம் என்ற நூல் சித்தாந்த சைவ உண்மைகளை நன்கு வலியுறுத்தி நிலைநாட்டுகின்றது. பரபக்கம் 301 திருவிருத்தங்களையும் சுபக்கம் 328 திருவிருத்தங்களையும் கொண்ட நூலாக இருக்கின்றது. இந்த சிவஞான சித்தியார் பரபக்க பகுதியாகிய இந்த நூலில் உலகாயுதம், சௌந்தராதிகம், யோகசாரம், மாத்தியமிகம், வைபாடிகர், நிகண்டவாதம், ஆசீவகம், பட்டாச்சாரியம், பிரபாகரம், சத்தப்பிரமவாதம், மாயாவாதம், பாட்கரியம், நிரீச்சர சாங்கியம், பாஞ்சராத்திரம் முதலிய சமய கொள்கைகளும் அவைகளின் பொருந்தாமையும் ஆராயப்பட்டு இருக்கின்றது. ஆராய்ச்சி நூலாக இருக்கின்றது. சுபக்கத்துக்கு தொடக்கத்தில் விநாயகப் பெருமானுடைய விநாயகர் காப்பு, அது ஆன்றோர்களின் ஆச்சாரம் பாதுகாத்தலாகும். மங்கள வாழ்த்து, அடுத்ததாக சிவபெருமான் வணக்கம், முதல் நூல் சிறப்பு, நுதலிய பொருள் முதலியன.
இதெல்லாம் பாயிரம், அவையடக்கம், ஆசங்கை நீக்கல் ஆக 5 செய்யுள்களாக இருக்கின்றது. பரபக்கத்துக்குள்ளும் இவ்வாசிரியர் காப்பு கூறிய பின் மங்கள வாழ்த்தில் சிவபெருமான், சக்தி, விநாயக கடவுள், சுப்பிரமணிய கடவுள், மெய்கண்ட தேவநாயனார் துதி, அவையடக்கம், நூற்சிறப்பு, இந்த நூற்கு அதிகாரி, நூல்வழி, நூற்பெயர், நூற்கருத்து முதலிய 10 திருவிருத்தங்களும் அருளி செய்திருக்கின்றார். தாம் எடுத்துக்கொண்ட பொருள் இடையூறின்றி கடைபோக இனிது முடித்தற்கும் நூல் நின்று நிலவுதற் பொருட்டும் விநாயகர் காப்பு முதலில் கூறப்பட்டுள்ளது. அளவையின் இயல்புகள் 14 விருத்தங்களால் பேசப்பட்டிருக்கின்றன. அளவை பற்றிய விரிவான விளக்கம் இந்த சிவஞான சித்தியார் என்கின்ற நூலிலே நாம் காண்கின்றோம். பிரமாண இயல் முதல் 3 சூத்திரங்களாலும், இலக்கண இயல் 4, 5, 6 ஆகிய சூத்திரங்களாலும், சாதன இயல் 7, 8, 9 ஆகிய சூத்திரங்களாலும், பயனியல் 10, 11, 12 என்று சொல்லக்கூடிய நிறைவு பகுதியாக இருக்கக்கூடிய சூத்திரங்களாலும் உணர்த்தப்படுகின்றது. பதி, பசு, பாசம் என பகர் மூன்றில் பதியினைப் போல் பசுபாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசு பாசம், பதி அணுகிற் பசுபாசம் நிலாவே என்பது திருமந்திரம். இது இனி அளவை இலக்கணம் கூறிய ஆசிரியர் அவ்வளவைகளான் உரைப்படும் பதி, பசு, பாசம் ஆகிய முப்பொருள்களது உண்மை முதல் 3 சூத்திரங்களால் உணர்த்துகின்றார். அவற்றுள் முதல் சூத்திரத்தில் பதி உண்மையும் இரண்டாவது நூற்பாவில் பாச உண்மையும் கூறப்படுகின்றது. முதல் சூத்திரத்திலேயே உலகினுக்கு நிமித்த காரணனாகிய பதி உண்மைக்கு அளவை கூறிய ஆசிரியர் காரணமாதற் பொதுமையால் துணை காரணம் முதற்காரணங்களது உண்மைக்கு அளவையும் அவற்றால் காரியப்படுமாறும் இரண்டாம் சூத்திரத்தில் கூறுகின்றார். முதற்காரணம் மாயை, துணை காரணம் சிற்சக்தி, பசு உண்மைக்கு பிரமாணம் மூன்றாவது சூத்திரத்தில் கூறுகின்றார். முதல் 3 சூத்திரங்களாலும் பொருள் உண்மைக்கு அளவு கூறிய ஆசிரியர் நிறுத்த முறையினாலேயே எதிர்நிறையாக பொருள் இயல்பை கூறத் தொடங்கி நான்காவது சூத்திரத்தில் பசு இலக்கணமும், ஐந்தாம் சூத்திரத்தில் பாச இலக்கணமும், ஆறாம் சூத்திரத்தில் பதி இலக்கணமும் அருளி செய்கின்றார். வேண்டும் செய்தி முறைமை எனப்படும் சாதன இயல்பு கூறத் தொடங்கிய ஆசிரியர் மேற்கூறி போந்த முப்பொருள்களும் சாதித்து பெறுதற்குரிய அதிகாரமுடையது இது என்பது பாரிஷேட அளவையால் வைத்து ஏழாம் சூத்திரத்தில் கூறினார். சாதித்து பெறும் உரிமை தனக்கே உண்டு என்பதை உணர்ந்த உயிர்க்கு அப்பேறு தனக்கு வேண்டற்பாலது என்பதும் பிறவும் எட்டாம் சூத்திரத்தில் உணர்த்தி அருளினார். அப்பேறு பயப்பதாகிய சாதனம் செய்யுமாறு ஒன்பதாம் சூத்திரம் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. இனி அந்த சாதனத்தினால் பெறப்படும் பாசநீக்கமும் சிவப்பேருமாகிய பயன் இயல்பு கூறத் தொடங்கி பெத்த நீக்கமாமாறு 10ஆம் சூத்திரத்தானும் சிவப்பேறு எய்துமாறு 11ஆம் சூத்திரத்தானும் உணர்த்தி அருளியிருக்கின்றார். முறையே பாசநீக்கமும் சிவப்பேரும் ஆகிய பயன் பெற்றார்க்கு சீவன் முக்தி நிலைக்கண் நிகழும் இயல்பு 12ஆம் சூத்திரத்தால் கூறி.